கிரீன்லாந்தை சொந்தம் கொண்டாட உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு டென்மார்க்கை பார்த்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதை கேட்க நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் ட்ரம்ப்பை பார்த்து கேள்வி கேட்டா அவர் சொல்ற ஒரு வார்த்தை, இந்த உலகத்துடைய அமைதிக்கு எங்களுக்கு கிரீன்லாந்து தேவை, கிரீன்லாந்தை அமெரிக்கா நிர்வகிச்சா மட்டும்தான் இந்த உலகம் அமைதியா இருக்கும் அப்படின்ட்டு இருக்காரு. அதுக்கு அவர் சொல்ற முக்கியமான ஒரு காரணம், ஏற்கனவே ரஷ்யாவால யூரோப்ல மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, போர் தொடுத்துட்டு இருக்காங்க உக்ரைன் மேல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ரஷ்யா தங்களுடைய படைகளை, போர்க்கப்பல்களை கிரீன்லாந்து பக்கத்துல கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அங்க அடிக்கடி ரோந்து பணியில சுத்திட்டு இருக்காங்க. அதே போலதான் சீனா, அவங்க வந்து உலகத்துக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்காங்க. அவங்களும் தங்களுடைய படைகளை அங்க கொண்டு வந்து குவிச்சிட்டு இருக்காங்க. ரோந்து பணிங்கிற பேர்ல எல்லா இடத்துலயும் போயிட்டு இருக்காங்க. இப்படி ரஷ்யாவும் சீனாவும் ரெண்டு பேரும் தங்களுடைய படைகளை ஈஸியா இந்த கிரீன்லாந்தை சுத்தி வர்றதுனால, அதாவது தங்களுடைய நாட்டுக்கு அமெரிக்காவுக்கு பக்கத்துல வர்றதுனால தங்களுடைய நாட்டுக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா இருக்கு. அது இல்லாம இதன் மூலமா மிகப்பெரிய போருக்கு வழிவகுக்க கூடும் அப்படின்னு ட்ரம்ப் ஒரு காரணத்தை சொல்றாரு. இதுக்காக கிரீன்லாந்து அமெரிக்காவோட ஒரு அங்கமா இருந்துச்சு அப்படின்னா இந்த அச்சுறுத்தல் எல்லாமே தடுக்கப்படும், ரஷ்யாவும் சீனாவும் பக்கத்துல வரமாட்டாங்க, எங்களோட படைகள் சுத்தி நின்று எல்லாத்தையும் பாதுகாக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதோட மட்டும் இல்ல, டென்மார்க்குக்கு அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, இந்த இடத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்னு கேள்வி கேட்கிறாரு. சில நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படகு ஒண்ணு வந்துச்சு டென்மார்க்ல இருந்து, அதுக்காகவே அந்த கிரீன்லாந்து இடம் வந்து டென்மார்க்குக்கு சொந்தம்லாம் சொல்ல முடியாது. அவங்க டென்மார்க்குக்கு சொந்தம்னு சொல்றதுக்கு எந்த விதமான அக்ரிமெண்ட்டும் கிடையாது, எந்த விதமான பேப்பரும் கிடையாது, எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி உரிமை கொண்டாட முடியும்? அதனால கிரீன்லாந்து எனக்கு தான் வேணும், அதாவது அமெரிக்காவுக்கு தான் வேணும் அப்படின்னு விடாப்புடியா இருக்காரு ட்ரம்ப். பார்க்கலாம் டென்மார்க் எந்த அளவுக்கு இறங்கி அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க, நேட்டோ கூட்டமைப்பு எந்த அளவுக்கு பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். வெற்றி பெற போறது டென்மார்க்கா ட்ரம்பா, பொறுத்திருந்து பார்க்கலாம்.